விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். நம்முடைய விசுவாசத்துக்கு பரீட்சை உண்டு. இங்கே பேதுரு சொல்லுகிறார், நம்முடைய விசுவாசம் அது பொன்னை பார்க்க விலையேற பெற்றதா இருக்கிறது. எப்படியாக பொன் அக்கினியூடாக போகும்போது அது இன்னும் அஹ், தன்னுடைய பியூரிட்டியில அதிகமாகிறதோ, தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் போய் தனி பொன்னாக எப்படியாக மாறுகிறதோ, அப்படியாக நம்முடைய விசுவ அதிலும் விலையேற பெற்றதாக இருக்கிற நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு, நம்முடைய விசுவாசத்துக்கு சோதனை உண்டு. ஆனால் அதனால் வருகிற முடிவு என்ன? இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசத்துக்கு சோதனை உண்டு. ஆண்டவர் பிசாசையும் அனுமதிக்கிறார். ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும்போது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வைத்த அந்த பரீட்சையை நாங்கள் பார்க்க முடிகிறது. அந்த பரீட்சை பிற்பாடு ஆபிரகாமை அதிகமாக ஆசீர்வதித்ததை பார்க்க முடிகிறது.